ஓம் நமச்சிவாயம். இன்று நாம் காண இருக்கும் திருத்தலம் பெரியாண்டவர் கோயில், திருநிலை கிராமம். இந்த கோயிலில் மூலவர் பெரியாண்டவர், அம்பாள் அங்காள பரமேஸ்வரி அம்மன். இந்த கோயிலுக்கு எப்படி போகணுன்னா, செங்கல்பட்டுலேருந்து 14 கிலோமீட்டர் தொலைவும், திருப்போரூர்லேருந்து 12 கிலோமீட்டர் தொலைவும், திருக்கலக்குன்றத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவும் இந்த கோயில் உள்ளது. திருக்கலக்குன்றத்திலிருந்து T11, T75 ஆகிய பேருந்துகள் செல்கின்றன. அங்கிருந்து ஷேர் ஆட்டோவும் நிறைய செல்கின்றன இந்த கோயிலுக்கு. இப்போ கோயிலுடைய சிறப்பை பார்க்கலாம். சிவன் சக்தி ஆகிய இருவரின் அருளும் ஒருங்கே அமையப்பெற்ற திருத்தலம். சக்தியின் சாபத்தால் சித்தம் கலங்கி பித்து பிடித்த நிலையில் ஈசன் உலகை வலம் வந்தபோது திருநிலையில் ஒரு நிலையாய் நின்ற இடம். பார்வதியால் பெரியாண்டவர் என்று வணங்கப்பட்ட திருத்தலம். சிவபெருமானின் பாதம் பட்ட திருத்தலம். பார்வதி தேவி திருநிலை நாயகி என்று அழைக்கப்படும் தலம். சக்தியின் சூலாயுதம் திருநிலையில் விழுந்தபோது 21 மண் உருண்டைகள் சிதறி விழுந்து அவை சிவகணங்களாக மாறிய தலம். சுயம்பு லிங்கத்தை சுற்றி சிவகணங்கள் மண் உருண்டை கொண்டு இறைவனை பூஜிக்கும் தலம். குளம் மற்றும் ஏரி ஆகிய இரு கரைகளுக்கு மத்தியில் இயற்கை சூழலில் அமைந்துள்ள தலம். கலியுகத்தில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஈசன் ஜோதிரூபமாய் காட்சியளித்த தலம். இப்போ இந்த தலத்தோட வரலாறு பார்க்கலாம். கைலாயத்தில் ஒரு நாள் சிவபெருமான் பார்வதி தேவியோடு அமர்ந்து பேசி கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த நாரத முனிவர் அவர்களை வணங்கி, ஈரேழு உலகங்களிலும் அதர்மம் பெருகிவிட்டது என்றும் அசுரர்களின் தொல்லை தாங்க முடியாமல் தேவர்கள் தங்கள் இடங்களை விட்டு ஓடி மறைந்தவாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் அதை கட்டுப்படுத்த முடியாமல் திருமால் கஷ்டப்படுவதாகவும் தாங்கள்தான் உதவ வேண்டும் என்றும் வேண்டினார். அதை கேட்டு வருத்தமடைந்த சிவபெருமான் கோபம் கொண்டார். கோபத்தில் அவர் உடலில் வியர்வை வழிந்தது. அந்த வேர்வை துளிகளிலிருந்து தனது சக்திகளை கொண்டு 21 சிவகணங்களை உருவாக்கினார். அவைகளிடம் நீங்கள் அனைத்து உலகங்களுக்கும் சென்று அசுரர்களை அழித்து தேவர்களை காக்குமாறு உத்தரவிட்டார். அந்த சிவகணங்களும் அவ்வாறு அனைத்து உலகங்களுக்கும் சென்று அசுரர்களை அழித்து பூலோகத்துக்கு சென்று விட்டன. அங்கு ஒரு வனப்பகுதியில் வாழத் தொடங்கின. அசுரர்களை அழித்ததால் சிவபெருமானுக்கு நன்றி சொல்ல தேவர்கள் கைலாயம் சென்றனர். சிவபெருமானை வணங்கிவிட்டு நன்றி சொல்ல சிவகணங்களை தேடினர். அவைகள் அங்கு இல்லை. தேவர்கள் அவைகளுக்கு தாங்கள் கைலாயத்தில் இருப்பதாக செய்தி அனுப்ப 21 சிவகணங்களும் கைலாயம் வந்தனர்.
கொடுத்த வேலையை முடித்ததும் தம்மிடம் வந்து சொல்லாததால் கோபம் கொண்ட சிவபெருமான் 21 சிவகணங்களுக்கும் பூமியில் சென்று மண் உருண்டைகளாக கிடக்குமாறு சாபமிட்டார். அவ்வாறு சபிக்கப்பட்ட பூதகணங்கள் மண் உருண்டைகளாக திருநிலையில் கிடந்தார்கள். சிறிது காலம் ஓடியது. மீண்டும் அசுரர்களின் தொல்லை துவங்கியது. சுந்தரபத்திரன் என்ற அசுரன் சிவபெருமானை வணங்கி பல அரிய வரங்கள் பெற்றான். அவற்றுள் முக்கியமானது, அவனது மரணம் சிவசக்தி சொரூபமானவரால் மட்டுமே நிகழ வேண்டும். மேலும் அதற்கு முன்னால் எம்பெருமான் மனித அவதாரம் எடுத்து முடித்திருந்தால் மட்டுமே அவனை கொல்ல முடியும் என்ற சிக்கலான வரம் பெற்றிருந்தான். இதனால் இந்திரன் முதலான தேவர்களை விரட்டியடித்து அவர்கள் ஆட்சியை கைப்பற்றி பல வகையில் தொல்லை கொடுத்து வந்தான். அசுரரின் தொல்லை பொறுக்க முடியாமல் தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று தங்களை காக்குமாறு வேண்டினர். தேவர்களை காப்பாற்ற சிவபெருமான் சக்தியை காணச் சென்றார். அசுரன் வாங்கிய வரப்படி இருவரும் சேர்ந்தால்தான் அவனை கொல்ல முடியும். சக்தியிடம் சென்று அசுரர்களின் அராஜகம் அதிகமாகிவிட்டதால் அவர்களை உடனே அழிக்க வேண்டும், புறப்படு என்று கூறினார். உமையவளோ ஐயன் கூறியதை கேளாமல் கண்மூடி தியானத்தில் ஆழ்ந்திருந்தாள். சக்தியிடமிருந்து பதில் வராததால் கோபம் கொண்ட சிவபெருமான், என்னுடைய சொல் கேட்டும் பதில் தராமல் இருக்கும் நீ மீண்டும் மானிட பெண்ணாக பிறப்பாய் என சாபமிட்டார். இவ்வார்த்தையை கேட்டு தியானத்திலிருந்து கண்விழித்த உமையவள் ஐயனை நோக்கி, எம்மை மானிடராக பிறக்கச் சொல்லும் நீர் என்னுள் பாதியாக இருப்பவர்தானே, ஆகவே நீரும் ஒரு நாழிகை மானிடராக பிறக்க வேண்டும் என சாபமிட்டார். உமையவள் அவதாரத்தின் ஆழமும் அர்த்தமும் புரிந்து பேசினாள். இவ்வார்த்தையை கேட்ட சிவனின் சித்தம் மெல்ல கலங்கியது. ஈசன் தன்னிலை மறந்து மனித அவதாரம் கொண்டார். உலகமெல்லாம் திக்கு திசையின்றி அலைந்து திரிந்து வந்தார். பரமனின் நிலையைக் கண்டு உமையவள் அச்சமுற்றாள். உலக ஜீவராசிகள் பயத்தில் நடுங்கின. தேவர்கள் அனைவரும் தாயிடம் வணங்கி பரமனை காத்து அருளுமாறு வேண்டினர். உடனே உமையவள் தன் சூலாயுதத்தை வீசி எறிந்தாள். அது பிரகாசமாய் பூமியில் ஓரிடத்தில் நிலையாய் நின்றது. சூலாயுதம் விழுந்த இடத்திலிருந்து 21 மண் உருண்டைகள் சிதறி சுற்றி விழுந்தன. பின் அவை ஒவ்வொன்றும் பாப விமோசனம் பெற்று சிவகணங்களாக மாறி ஐயனின் வருகைக்காக காத்து நின்றன. சூலாயுத ஒளியைக் கண்டு எம்பெருமான் திருநிலையில் பாதம் பதித்து ஒரு நிலையாய் நின்றார். உமையவள் அவ்விடத்திலேயே வணங்கி நின்றாள். ஒரு நாளிகை நேரம் முடிய மனிதனாய் வந்தவர் சிவமாய் உருமாறி தோன்றினார். மேலும் மனிதனாக இவ்வுலகை வலம் வந்த ஆண்டவராகிய நீங்கள் பெரியாண்டவர் என்று அழைக்கப்படுவீர் என்று உமையவள் கூறினார். அந்த உருவில் இருந்த சிவபெருமானும் அங்கிருந்து சென்று சுந்தரபத்திரனையும் அசுரர்களையும் அழித்து தேவர்களை காத்து அருளினார். அந்த இடமே தற்போது திருநிலை என்று அழைக்கப்படுகிறது. திருநிலையை நிலை கொண்டு ஆட்கொண்டதால் இங்கிருக்கும் நாயகி திருநிலை நாயகி என்று அழைக்கப்படுகிறார். ஆண்டவரின் பாதம் பதித்த இடத்தில் ஜோதி வெளிப்பட்டு சுயம்புலிங்கமாக காட்சியளிக்கிறார்.
சூலாயுதம் விழுந்தபோது சிதறிய மண்ணுருண்டைகள் சிவகணங்களாய் பெரியாண்டவரை சுற்றி அமைந்துள்ளன. பெரியாண்டவருக்கு செய்யும் அபிஷேகம் போல தீபாராதனை போல் அவைகளுக்கும் செய்கிறார்கள். நெடுங்காலத்திற்கு முன்பு ஒரு தம்பதியினர் குழந்தை வேண்டி மனவேதனையுடன் வாழ்ந்து வந்திருந்தனர். அவர்கள் சிவபெருமானை மனதில் நினைத்து மனமுருக வேண்டி துதித்து வந்தனர். ஒரு நாள் சிவபெருமான் அவர்கள் கனவில் தோன்றி, நான் உலகை வலம் வந்தபோது பெரியாண்டவர் அவதார கோலத்தை நிலை கொள்ள செய்த இடமான திருநிலைக்கு சென்று வழிபாடு செய்தால் மழலை செல்வம் கிட்டும் என்று அருளினார். மேலும் உங்களுக்கு வழிகாட்டியாக ஒரு பன்றி அழைத்துச் செல்லும் என்று கூறி மறைந்தார். அவர்களும் கண் விழித்து இறைவன் சொல்படி பன்றி காட்டிய திசையில் சென்றனர். ஓரிடம் சென்றபோது பன்றி திடீரென்று மறைந்தது. அந்த இடம் வெட்ட வெளியில் ஒளிமயமாய் திகழ்ந்து ஜோதி தரிசனம் தந்தது. அதை கண்ட அவர்கள் பெரியாண்டவர் நாமத்தை மனமுருகி சொல்லி வந்தனர். ஓராண்டு கழித்து அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்ததாக கோயில் தல வரலாறு கூறுகிறது. அவர்கள்தான் சிறிது சிறிதாக கோயில் எழுப்பி வழிபாடு செய்து வந்தனர். அவர்களது சந்ததியினர் தான் இன்றும் பூஜை செய்து வருவதாக தலபுராணம் கூறுகிறது. ஆதலால் இங்கு குழந்தை செல்வம் வேண்டி பிரார்த்தனை செய்யும் தம்பதியினர் விரைவில் குழந்தை பேறு பெறுவார்கள் என்பது கண்கண்ட உண்மை. கோயில் நுழைவாயிலுக்கு முன்புறம் அமர்ந்த நிலையில் இருக்கும் சிவபெருமானுக்கு பக்தர்கள் தங்கள் கைகளால் பன்னீர் அபிஷேகம் செய்து பிரார்த்தனையை நிறைவேற்றிக் கொள்கின்றனர். நாகத்தம்மன் அருகில் இருக்கும் அரச மரத்தில் பக்தர்கள் தொட்டில் கட்டி தங்கள் பிரார்த்தனையை முன்வைக்கின்றனர். தங்கள் வேண்டுதல் நிறைவேறின பிறகு பெரியாண்டவருக்கு இக்கோயிலிலேயே பூஜை போட்டு வழிபாடு செய்கிறார்கள். இங்கு நந்தி பகவானும் இறைவனின் முன்னால் மனித ரூபத்தில் எழுந்து அருள்பாலிக்கிறார். இங்கே கோவிலில் மூலவருக்கு திருநீர் அபிஷேகம் மட்டுமே நடைபெறுகிறது. இந்த திருநீற்றை நெற்றியில் பூசிக்கொண்டு உட்கொள்வதால் நோய்கள் நீங்குவதாகவும் கல்வி செல்வம் கிட்டுவதாகவும் பக்தர்கள் கூறுகிறார்கள். பெரியாண்டவர் அருகே வலப்புறம் அங்காள பரமேஸ்வரி உள்ளார். இந்த கோயிலுடைய ஸ்தல மரம் வில்வ மரம், ஸ்தல தீர்த்தம் சித்தாமிர்த தீர்த்தம். சிவபெருமான் மனித ரூபமாகவும் 21 சிவகணங்கள் லிங்க ரூபமாகவும் காட்சி தருகின்ற ஸ்தலம். கோபுரத்தின் எதிர்புறத்தில் ருத்ராட்ச மரத்தடியில் பெரியாண்டவர் தனி ஆலயம் கொண்டு விட்டிருக்கிறார். இங்கு பன்னீரால் மட்டுமே அபிஷேகம் நடைபெறுகிறது. இந்த அபிஷேகம் செய்த பன்னீரை பிரசாதமாக எடுத்துச் சென்று வீடு முழுவதும் தெளித்தால் எதிர்மறை சிந்தனை விலகி நேர்மறை எண்ணம் எங்கும் பிரதிபலிக்கும் என்பது ஐதீகம். வானமே கூரையாய் வாழும் ஈசனின் கால் பதித்த இடம் வெட்ட வெளியில் அமைந்திருப்பது சிறப்பாகும். பெரியாண்டவருக்கு பக்தர்களே இங்கு அர்ச்சனையும் தீபாராதனையும் செய்து வழிபாடு செய்கின்றனர். இக்கோவிலின் தீர்த்தமாகிய சித்தாமிர்த குளத்தில் புனித நீராடிய பிறகு அவர்கள் தங்கள் கைகளால் பெரியாண்டவருக்கு பூஜைகள் செய்ய வேண்டும். குறைந்தது 6 வாரங்களுக்கு அவர்கள் இவ்வாறு பூஜைகள் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் வேண்டும் வரம் கிட்டும் என்பது கண்கண்ட உண்மை. இவ்வாறு செய்து பல தம்பதியினர் குழந்தை பேறு பெற்றிருக்கிறார்கள். நாம் வைக்கும் பிரார்த்தனையை பெரியாண்டவர் நிறைவேற்றி வைப்பார்.
இங்கே நடைபெறும் விழாக்கள் பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரி, கார்த்திகை தீபம், ஐப்பசி மாத பௌர்ணமி, அந்த பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகம் மற்றும் தமிழ் வருடப்பிறப்பு, ஒவ்வொரு மாத பௌர்ணமி அமாவாசை தோறும் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமைகளில் பக்தர்கள் அதிகமாக வருவதால் அன்னாபிஷேகம், அன்னதானம் இங்கே நடைபெறுகிறது. கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை. இவ்வளவு பெருமை வாய்ந்த பெரியாண்டவர் கோயிலை வணங்கி வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெறுவோம் என கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.